நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும். ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி என்ன செய்கிறது? ரிஷபராசிக்கு 11இல் வரக்கூடிய சனி மிக பெரும் நன்மையை செய்துவிடும். 2ஆம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் ராகு, ரிஷபராசிக்கு கேது சிம்ம வீட்டில் இருப்பது எல்லா வகையிலுமே ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பெரும் நன்மைகளை வழங்கும். குப்பை மேட்டில் இருப்பவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கும். சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் எல்லாமே இந்த தருணத்தில் 2.5 வரும் 2.5 ஆண்டு காலமும் அற்புதமான பலன்களை அடைவார்கள். அவர்கள் வாழ்நாளில் 30 வருடத்திற்கு பிறகு சனி ஒரு பலம் பொருந்திய லாபஸ்தானத்தில் வந்து நிற்கிறது. இது ஒரு அற்புத காலமே என்றே சொல்ல வேண்டும். இந்த குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் அனைத்தும் அற்புதமான நிலைகளில் இருக்கிறது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். தொட்டதெல்லாம் தொடங்கும். அவர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் பெரும் வெற்றியடையும். நீண்ட நாள் பிரிந்த நண்பர்களும், நீண்ட நாள் பிரிந்த கணவன் மனைவி, காதலன் காதலிகள் மீண்டும் ஒன்று கூடுவார்கள். அவர்களுக்குள் பழையபடி அந்த சந்தோஷம் நிகழும். குலதெய்வத்தை வழிபட்டு பெருமாளை வழிபட இன்னும் அபரிதமான பலன்களை அடைவர். சனிக்கிழமை தோறும் நீங்கள் விரதம் இருந்து சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று குருமார்களின் ஆசீர்வாதம் பெற்று, தாய் தந்தையர்களின் ஆசீர்வாதம் பெற்று, மூதாதையர்களை நினைத்து செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த பொற்காலமான நிலையில் அற்புத பலன்களை அடைவர். சாதாரண நிலையில் இருந்த மனிதன் கூட உன்னதமான நிலையை அடைவான். நெடுநாளாக பரீட்சையில் தோற்றுப்போனவர்கள் வெற்றி அடைவார்கள். மாணவர்கள் கவர்மெண்ட் வேலை இந்த மாதிரி நேரத்தில் தான் கிடைக்கும். ஸோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறவங்க இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா 100% பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இது அற்புதமான காலம் என்பது ரிஷபராசி நேயர்களுக்கு நிதர்சனமான உண்மை. ஒவ்வொருவரும் முழு பலனையடைய என்னுடைய பரிபூர்ணமான வாழ்த்துக்கள்.